என் அன்பு குழந்தைகளே, இன்று உலகமே உங்களை சுற்றி ஒரு பெரும் இரைச்சலை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களின் நீரோட்டம், வேலையின் காலக்கெடு, குடும்ப பொறுப்புகள், ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்காத மனம் என நாம் அனைவரும் கண்ணுக்குத் தெரியாத ஒரு சுமையைத்தான் சுமந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் மார்பில் ஒரு அசாதாரணமான பாரம் அழுத்துவது எனக்கு புரிகிறது. நீங்கள் ஒரு நிதானமான மூச்சுக்காக ஏங்குகிறீர்கள். கவலைகள் உங்கள் காலை நேர அமைதியை திருடிவிடுகின்றன. இந்த வீடியோவை பார்க்க நீங்கள் எடுத்த முடிவு நீங்கள் சோர்வடைந்து விட்டீர்கள் என்பதற்கான அறிகுறி அல்ல. மாறாக உங்களுக்குள் அமைதிக்கான ஒரு ஆழமான தேடல் இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதற்கான சான்று. இங்கே இந்த நிமிடம் உங்கள் ஓட்டத்தை நிறுத்தி உங்கள் தோள்களின் குறுக்கே பரவும் ஒரு மெல்லிய அமைதியை உணர உங்களை அழைக்கிறேன். நீங்கள் கவனிக்கப்படாமல் இல்லை. உங்கள் ரகசிய நம்பிக்கைகள் எவ்வளவு சத்தமான குரல்களால் அமுக்கப்பட்டாலும் நீங்கள் இப்போதும் பார்க்கப்படுகிறீர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், விரும்பப்படுகிறீர்கள். இந்த நிமிடமே உங்கள் மாற்றத்தின் ஆரம்பமாக இருக்கட்டும். வாழ்க்கையில் அனைத்தும் சரியான வரிசையில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள், இல்லையா? ஒவ்வொரு மணி நேரத்தையும் திட்டமிடுகிறீர்கள். அடுத்து என்ன நடக்கும் என்று முன்கூட்டியே அறிந்து கொள்ள முயல்கிறீர்கள். இந்த கட்டுப்பாட்டு பிரமைதான் உங்களை மிக அதிகமாக சோர்வடையச் செய்கிறது. நீங்கள் சரியாக முயற்சி செய்தால் உங்களால் தெரியாததை வெல்ல முடியும் என்று நம்புகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் அதிகபட்ச முயற்சி கூட சில நேரங்களில் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது. உண்மையான வலிமை எல்லா முடிவுகளையும் கையாள வேண்டிய உங்கள் கட்டாயத்தை மெதுவாக கைவிடுவதிலிருந்துதான் வருகிறது. நீங்கள் அணுகுவதற்கு முன் எல்லாவற்றையும் தீர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் இருப்பதைப் போலவே வாருங்கள். இந்த குழப்பம், உங்கள் சிறிய மகிழ்ச்சிகள், ஏன் உங்கள் சோர்வு கூட இந்த உலகை நீங்கள் மட்டுமே சுமக்கத் தேவையில்லை என்பதை உணர்த்துகிறது. நீங்கள் உங்கள் கவலைகளை இப்போது கீழே வைக்க துணியும் போது அது உங்கள் பலவீனத்தை காட்டவில்லை, அது உங்கள் உண்மையான நம்பிக்கையின் ஆழத்தை காட்டுகிறது. நீங்கள் அடிக்கடி உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதை நான் காண்கிறேன். மற்றவர்களின் பிரகாசமான வெற்றிகளுக்கு எதிராக உங்கள் அமைதியான போராட்டங்களை நிறுத்தி நீங்கள் பின்தங்கிவிட்டீர்களா என்று ஆச்சரியப்படுகிறீர்கள். நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை பற்றி சொல்கிறேன். உங்கள் பயணம் ஒரு போட்டி அல்ல. ஒரு சூரிய உதயத்தைப் போல உங்கள் பாதை தனித்துவமானது. உங்கள் இதயத்தின் ஆழமான அழைப்புகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டது. உங்கள் மதிப்பு உங்கள் சாதனைகளாலோ அல்லது வெளிப்படையான அங்கீகாரத்தாலோ தீர்மானிக்கப்படுவதில்லை. ஒரு சிறிய கனிவான செயல், யாரோ ஒருவருக்கு நீங்கள் அளிக்கும் ஒரு புன்னகை அல்லது ஏமாற்றத்திற்கு மத்தியிலும் நீங்கள் பிடித்து வைத்திருக்கும் நம்பிக்கை, இவை அனைத்தும் எனக்கு பொக்கிஷமானவை. நீங்கள் இன்னும் போதுமானதாக இல்லை என்ற அவமானத்தின் குரல் திரும்ப திரும்ப பேச முயற்சி செய்யும் போது சத்தமாக பேசுங்கள். நான் இருப்பதைப் போலவே விரும்பப்படுகிறேன். என் மதிப்பு என் செயலால் அல்ல, என் இருப்பால் ஆனது.
நீங்கள் விரைவான தீர்வுகளை அல்லது உங்கள் தேர்வை எளிதாக்கும் ஒரு தெளிவான அடையாளத்தை அடிக்கடி நாடுகிறீர்கள். இருப்பினும் உண்மையான வளர்ச்சி காத்திருத்தலில்தான் வடிவமைக்கப்படுகிறது. அவசரத்தை விட என் நேரத்தை நம்பும் மென்மையான விடாமுயற்சியில்தான் அது உருவாகிறது. கதவுகள் மூடப்பட்டிருக்கும் போதும், உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நீங்கள் ஆச்சரியப்படும் போதும், நான் ஒருபோதும் உங்களை விட்டு விலகவில்லை என்பதை உணருங்கள். சில சமயங்களில் நான் உங்களுக்குள் செய்யும் காண முடியாத வேலைதான் எனது மிகப்பெரிய பரிசாக இருக்கும். அதாவது உங்கள் சகிப்புத்தன்மையை ஆழப்படுத்துவது, உங்கள் பார்வையை செம்மைப்படுத்துவது, உண்மையான நிறைவை நோக்கி திறக்கும் கதவுகளுக்கு உங்களை தயார் செய்வது. தாமதங்கள் என்பது மறுப்புகள் அல்ல, மாறாக என்னை பிடித்துக்கொள்ள ஒரு ஆழமான அழைப்பு. காத்திருத்தலின் வலி இருந்தாலும் உங்கள் காலக்கெடுவை விட என் நேரத்தை நம்புங்கள். நான் அமைதியாக வேலை செய்யும் இடம் கூட உங்கள் விசுவாசத்தின் சாட்சியங்களை காணலாம். பழைய தோல்விகளின் எதிரொலிகளும் வருத்தத்தின் ரகசிய கிசுகிசுப்புகளும் உங்களை பின்னோக்கி இழுக்க அச்சுறுத்துகின்றன. ஆனால் கேளுங்கள், என் குரல் எல்லா குற்றச்சாட்டுகளை விடவும் சத்தமாக ஒலிக்கிறது. உங்கள் கடந்த காலம் உங்களை வரையறுக்க முடியாது. நீங்கள் அழிக்க விரும்பும் தருணங்கள் கூட இப்போது உங்கள் வெற்றியின் பாடலாக எழுதப்படுகின்றன. நீங்கள் தீயை கடந்து சுடர் உங்களை எரித்துவிடுமோ என்று ஆச்சரியப்பட்டீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், அந்த தீ உங்களை செம்மைப்படுத்த மட்டுமே செய்தது. இருக்கக்கூடாததை அது எரித்துவிட்டது. நீங்கள் இப்போது சுமக்கும் வடுகள் அவமானத்தின் அடையாளங்கள் அல்ல, மாறாக மீட்சியின் பிரகாசமான அறிகுறிகள். நீங்கள் பலவீனமானவர் என்று உலகம் அழைத்ததின் மூலம் என் சக்தியை வெளிப்படுத்த நான் விரும்புகிறேன். நீங்கள் உடைந்ததாக நம்பிய அனைத்தும் இப்போது என் கரங்களில் நோக்கத்துடன் ஒளிர்கின்றன. நீங்கள் பயத்தை விடுவித்து உங்கள் இதயத்திற்குள் மகிழ்ச்சியை பாய்ச்ச ஒரு எளிய வழி இருக்கிறது. அது நன்றி உணர்வு. நீங்கள் நன்றி தெரிவிக்கும் சிறிய வழிகளில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பரபரப்பான ஒரு நாளின் நடுவில் எழும் சிறிய நன்றியோ அல்லது அன்பான ஒருவருக்கு நீங்கள் அளிக்கும் விரைவான புன்னகையோ, நன்றியுணர்வின் ஒவ்வொரு சைகையும் அமைதிக்கான ஒரு கதவை திறக்கிறது. பழக்கத்திற்காக அல்லாமல் என் பரிசுகளை கவனிக்கும் ஆச்சரியத்திலிருந்து நீங்கள் நன்றி சொல்லும்போது நம்பிக்கை விரிவடைவதை உணருங்கள். உங்கள் நுரையீரலை நிரப்பும் புதிய காற்று, உங்களை நேசிப்பவர்களின் சிரிப்பு, உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் சூடான தேநீரின் உணர்வு, இவை அனைத்தையும் வேகமாக தாண்டி செல்லாமல் இந்த தருணங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவலைகள் தளரட்டும். நீங்கள் இன்று எதற்கு நன்றி சொல்கிறீர்களோ அதுவே நாளைய சாட்சியமாக மாற்றும். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் முடிவுகள் உங்களை அழுத்தும் போதும், குழப்பம் வளரும் போதும் நான் வெகு தொலைவில் இல்லை. கவலையான சுழற்சியை மெதுவான பிரார்த்தனையால் அமைதிப்படுத்துங்கள்.
உங்கள் கையை உங்கள் இதயத்தின் மீது மெதுவாக வைத்து என் அசைவற்ற நெருக்கத்தை உணருங்கள். முழு வரைபடத்தையும் பார்க்காமல் நீங்கள் அடுத்த அடியை எடுக்க முடியும் என்று நம்புங்கள். நீங்கள் நடக்கும்போது நான் உங்கள் கால்களை வழிநடத்துகிறேன். நீங்கள் தவறு செய்து விடுவீர்கள் என்று அஞ்சி என் வழிகாட்டுதலை இழக்க நேரிடும் என்று கவலைப்படலாம். ஆனால் நீங்கள் திசை மாறிச் செல்லவில்லை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். உங்கள் திசை திருப்புகள் கூட என்னால் அறியப்பட்டு உங்கள் நன்மைக்காகவே பயன்படுத்தப்படுகின்றன. நான் உங்களுக்கு உடனடி பதில்களுக்கான ஆரவாரத்தை கொடுப்பதில்லை. மாறாக மென்மையான தருணத்துக்கு தருணம் வரும் தெளிவை விடியல் போல மெதுவாகத் தருகிறேன். என் அமைதி உடனடி பதில்களுக்கான கோஷத்தை மறைக்கட்டும். நீங்கள் இப்போது வெறும் தப்பிப்பிழைப்பவர் அல்ல, நீங்கள் ஒளியை தாங்குபவர். இந்த கஷ்டங்கள் அனைத்தையும் கடந்து உங்களுக்குள் எழுந்திருக்கும் இந்த அமைதி உங்களைச் சுற்றியுள்ள உலகம் தேடும் ஒளி. நீங்கள் என்னிடமிருந்து பெற்ற ஆறுதல் மற்றவர்களுக்கு பாய வேண்டும். உங்கள் மாற்றப்பட்ட வாழ்க்கை நீங்களே அறியாத பல ஆத்மாக்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கும். உங்கள் வரலாறு இப்போது பரிவின் ஒரு நீர்த்தேக்கமாகும். அது வலியில் இருக்கும் ஆத்மாக்களை குணப்படுத்தும். நீங்கள் பயத்தினால் தவிர்த்த இடங்களுக்கு தைரியமாகச் செல்ல நீங்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சரணடையும் ஒவ்வொரு செயலும் இழப்பு அல்ல, மிகுதியின் ஒரு அரவணைப்பு. உங்களை பற்றிக் கொண்டிருந்த பழைய வடிவங்கள் சரிந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் கதை இன்னும் முடிவடையவில்லை. உங்கள் வெற்றிக்கான இந்த புதிய சகாப்தத்தின் ஆரம்பமே இதுதான். இந்த தருணத்தை உணருங்கள். நீங்கள் என் அன்பு மற்றும் நோக்கத்தின் மூலம் முழுமையாக வரையறுக்கப்படுகிறீர்கள். நீங்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதையைப் போன்றது. நீங்கள் உங்களிடம் பேசும் விதத்தை நான் கவனிக்கிறேன். நீங்கள் உங்கள் பலவீனங்கள் அல்லது தோல்விகளைப் பற்றி பேசும்போது நீங்கள் அதற்கு பதிலாக என் வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பீர்களா? உங்கள் சந்தேகம் மற்றும் பயத்தின் குரல்கள் நீங்கள் யார் என்பதை தீர்மானிக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். ஒவ்வொரு காலையிலும் ஒரு உறுதிப்பாட்டுடன் பேசுங்கள். நான் பலமானவன், நான் விரும்பப்படுகிறேன், எனக்குள் இருக்கும் அமைதி இந்த நாளை தாங்கும். இந்த வார்த்தைகளுக்கு ஒரு புதிய பாதையை, புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. மற்றவர்களிடம் அன்பாக பேசுவது மட்டுமல்ல, உங்கள் சொந்த ஆத்மாவிடம் பேசுவதுதான் இங்கு மிக முக்கியம். உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். உங்கள் சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். ஏனென்றால் நான் உங்களுக்கு அளித்திருக்கும் சக்தியை உங்கள் வார்த்தைகள்தான் வெளிப்படுத்துகின்றன. உறவுகள் உங்கள் வாழ்க்கையின் மிக அழகான, அதே சமயம் மிகவும் சவாலான பகுதிகள். மற்றவர்களிடமிருந்து சரியான பதிலையோ அல்லது எப்போதும் அங்கீகாரத்தையோ நீங்கள் தேடும்போது ஏமாற்றம் தவிர்க்க முடியாதது. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், சோர்வடையாத அன்பை வழங்கத் தொடங்கும் போது நீங்கள் ஓய்வை காணலாம்.
மற்றவர்களை அவர்கள் யார் என்பதற்காக நேசிக்கவும், அவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதற்காக அல்ல. மற்றவர்களின் குறைகளை நீங்கள் மன்னிக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் சொந்த பாரத்தை குறைத்துக் கொள்கிறீர்கள். அவர்களின் செயல் உங்களை புண்படுத்தும் போது அமைதியாகவும் கருணையுடனும் பதிலளிக்க ஒரு வினாடி பொறுமையாக இருங்கள். நீங்கள் விதைக்கும் அன்பு உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே ஆழமான நிரந்தரமான தொடர்புகளை உருவாக்குகிறது. இந்த அன்பு உங்கள் சொந்த இதயத்திற்கு ஒரு மருந்தாக மாறும். உங்கள் அன்றாட கடமைகளைத் தாண்டி சோர்வின் ஒரு மெல்லிய அடுக்கு உங்களை தொடர்ந்து மூடிக்கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். இது உடல் சோர்வு மட்டுமல்ல, ஆன்மாவின் சோர்வு. மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டுப் பார்த்து அவர்களைப் போல நான் ஏன் இல்லை என்று நீங்கள் கேட்கும்போது இந்த சோர்வு அதிகரிக்கிறது. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், நீங்கள் அவர்களின் பாதையை அடைய முயற்சிக்க வேண்டாம். உங்கள் தினசரி வாழ்க்கை உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி என் வழிகாட்டுதலில் வடிவமைக்கப்பட்ட போதுமானது. ஒரு சிறிய மகிழ்ச்சிக்காக நிறுத்துங்கள். ஒரு நிமிடம் சூரிய ஒளியை உணருங்கள். நீங்கள் பூரணப்படுத்துபவராக இருக்க வேண்டும் என்று உலகம் கோரும்போது நான் உங்களிடம் இருப்பதை மட்டுமே கேட்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையில் ஓய்வை காணும்போது நீங்கள் செய்யும் எதுவும் அதிக சக்தி மற்றும் நோக்கத்துடன் செய்யப்படும். நீங்கள் அமைதியாக உட்காரும் தருணங்களை நான் பாராட்டுகிறேன். உலகத்தின் இரைச்சல் அடங்கிய பிறகு உங்கள் இதயத்தின் மென்மையான துடிப்பை நீங்கள் கேட்கும்போது தெளிவு மலரத் தொடங்குகிறது. நீங்கள் பெரிய முடிவுகளை எடுக்கும் போதோ அல்லது குழப்பத்தில் இருக்கும் போதோ பதட்டத்துடன் பதில்களை தேட வேண்டாம். அதற்கு பதிலாக அமைதியை தேர்ந்தெடுங்கள். அமைதி என்பது வெறுமை அல்ல, அது என் வழிகாட்டுதலை பெறுவதற்கான களம். உங்கள் மூச்சு மெதுவாகவும் ஆழமாகவும் மாறும்போது, உங்கள் இதயம் துடிக்கும் போது நீங்கள் எனக்கு அருகில் இருக்கிறீர்கள். உங்கள் வழியை வெளிச்சமாக்கும் ஒரு பிரகாசமான விளக்கை நான் அங்கு வைக்கிறேன். எனவே அடுத்த முறை நீங்கள் தெரியாததை பற்றி கவலைப்படும் போது சத்தமாக பேசுவதை நிறுத்திவிட்டு அமைதியாக கவனியுங்கள். அந்த அமைதிதான் உங்கள் பலமாக மாறும். சில நேரங்களில் உங்கள் பெரிய கனவுகள் மற்றும் இலக்குகளின் பிரம்மாண்டம் உங்களை அச்சுறுத்துகிறது. எனவே நீங்கள் எதையும் செய்யாமல் இருக்க தேர்ந்தெடுக்கிறீர்கள். முழுமையாக தயாரான பிறகுதான் ஆரம்பிப்பேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த முதல் சிறிய அடிதான் மிக முக்கியமானது. ஒரு பெரிய மலையை பார்க்காமல் உங்கள் பாதையின் முதல் படிக்கு மட்டும் கவனம் செலுத்துங்கள். இன்று செய்யக்கூடிய ஒரு சிறிய செயல், ஒரு புதிய பழக்கம், ஒரு கனிவான வார்த்தை. இந்த சிறிய சீரான படிகள்தான் இறுதியில் மலைகளையும் நகர்த்தும். சோர்வடைய வேண்டாம். நீங்கள் தினசரி நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் முன்வைக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் உங்களை என் நோக்கத்தின் மையத்திற்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறது. நீங்கள் வேறு யாரோ ஒருவராக இருக்க முயற்சிக்க வேண்டாம். மற்றவர்களின் மரபை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. இந்த உலகில் உங்களுக்காக நான் மட்டுமே வடிவமைத்த ஒரு தனித்துவமான மரபு உங்களிடம் உள்ளது.
நீங்கள்தான் அந்த புதிர்த்துண்டு. நீங்கள் இல்லாத இடத்தில் ஒரு வெற்றிடம் உள்ளது. எனவே மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடும்போது உங்கள் தனித்துவத்தை சாதாரணமாக கருதிவிடாதீர்கள். உங்கள் வித்தியாசமான நகைச்சுவை, உங்கள் அணுகுமுறையின் தனித்தன்மை, உங்கள் வித்தியாசமான ஆர்வம் ஆகியவைதான் உங்களை விலைமதிப்பற்றவராக ஆக்குகின்றன. நீங்கள் உண்மையிலேயே உங்களாக இருக்கும்போது அது சுற்றியுள்ள உலகிற்கு ஒரு ஊக்கமளிக்கும் செய்தியாக மாறுகிறது. உங்கள் மரபு என்பது நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தீர்கள் என்பதல்ல, மாறாக நீங்கள் எவ்வளவு ஒளியையும் அன்பையும் உலகிற்கு அளித்தீர்கள் என்பதே ஆகும். உண்மையான ஓய்வு என்பது வெறும் தூக்கமல்ல, அது உங்கள் ஆத்துமாவின் ஓய்வு. நீங்கள் ஒரு இயந்திரமல்ல, நீங்கள் எப்போதும் செயல்பட வேண்டியதில்லை. நீங்கள் சோர்வடையும் போது உங்களை நீங்களே வருத்திக் கொள்ளாதீர்கள். ஒரு கனிவான நண்பரைப் போல உங்களை நடத்துங்கள். நீங்கள் மெதுவாக செயல்பட வேண்டிய நேரங்கள் உண்டு. ஓய்வு என்பது ஒரு ஆடம்பரமோ அல்லது தோல்வியோ அல்ல, அது ஒரு அத்தியாவசிய நியதியாகும். உங்களை மெதுவாக இழுத்துச் செல்லும் எல்லாவற்றிலிருந்தும் ஓய்வெடுக்க உங்களுக்கு நான் ஒரு அழைப்பை தருகிறேன். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களாவது உங்கள் தோள்களில் உள்ள பாரத்தை விடுவித்து உங்கள் இதயத்தில் என் அமைதியை உணர நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் ஆத்துமா ஓய்வெடுக்கும்போது நீங்கள் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் எழுந்து அதிக சக்தி மற்றும் கருணையுடன் நாளை எதிர்கொள்ள தயாராகிறீர்கள்.
நீங்கள் செய்த தவறுகள் உங்களை வேட்டையாட அனுமதிக்காதீர்கள். நீங்கள் வருத்தத்தில் மூழ்கியிருக்கும்போது உங்களால் முன்னேற முடியாது. ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் வருத்தங்கள் உங்களை நிர்ணயிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். அவை உங்களை வலிமையாகவும் ஞானமாகவும் மாற்றிய பாடங்கள் மட்டுமே. இந்த நிமிடம் வருத்தத்தின் சங்கிலிகளை உடைத்துவிடுங்கள். நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தால் தைரியமாகச் செய்யுங்கள். நீங்கள் உங்களை மன்னிக்க வேண்டியிருந்தால் அதை இன்னும் வேகமாகச் செய்யுங்கள். கடந்த காலம் உங்கள் பின்னால் உள்ளது. நீங்கள் இப்போதுதான் இங்கே இருக்கிறீர்கள். அதுதான் முக்கியம். உங்கள் ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய ஆரம்பத்திற்கான வாய்ப்பு. அந்த பழைய கதையை மூடிவிட்டு நான் உங்களுக்காக எழுதியிருக்கும் எதிர்காலத்தை பாருங்கள். எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுவது என்பது நீங்கள் சுமக்க வேண்டிய சுமையல்ல. நாளை என்ன நடக்குமோ என்று நீங்கள் உங்கள் மனதில் பல காட்சிகளை உருவாக்குகிறீர்கள். நான் உங்களுக்குச் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் அதன் சொந்த சவால்களை கொண்டு வருகிறது. அதற்கு தேவையான சக்தியையும் நான் அளிப்பேன். நீங்கள் இப்போது அனுபவிக்காத ஒரு கவலைக்காக உங்கள் இன்றைய அமைதியை ஏன் தியாகம் செய்ய வேண்டும்? எதிர்காலத்தை என் கரங்களில் வைக்க துணியுங்கள். உங்களுக்கு தேவையானது என் வழிகாட்டுதல் மட்டுமே. உங்களால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்றைப் பற்றி கவலைப்பட வேண்டாம்.
உங்கள் கண்களை இந்த நிமிடத்தில் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவலைகளை விடுவித்துவிட்டு, உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் சரியான நேரத்தில், சரியான வடிவில் வந்து சேரும் என்று நம்புங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் கைவிடப்படவில்லை, நீங்கள் இருக்கிறபடியே விரும்பப்படுகிறீர்கள், உங்கள் குறைபாடுகள் மற்றும் உங்கள் வெற்றியின் நடுவில். உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உணர்ந்த மெல்லிய அமைதியை ஒவ்வொரு நாளும் பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் அடுத்த நடவடிக்கை எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு அமைதியையும் தைரியத்தையும் வழிகாட்டுதலையும் அளிக்கிறேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்த பிறகும் ஒரு படி பின்வாங்குவதாக உணர்ந்தால் கவலைப்பட வேண்டாம். என் அன்பு உங்கள் பயத்தை விட சத்தமானது. இப்போது உங்கள் மூச்சில் கவனம் செலுத்தி உங்கள் இதயத்தில் அமைதியுடன் எழுந்திருங்கள். உங்கள் கதையின் சிறந்த பகுதி இப்பதான் தொடங்குகிறது. நீங்கள் என்னை நம்பலாம்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.